வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் தெற்கு பார்த்த மனை மற்றும் தெற்கு பார்த்த வீட்டிற்கான வாஸ்து முறைகளை பற்றி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நாம் கொடுக்கக்கூடிய தகவல் முழுசாக உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நாம் ஒரு மனையை நான்கு பகுதிகளாக பிரிச்சுக்கலாம். அதில் வடக்கு மற்றும் மேற்கு பகுதி இணையும் பகுதியை வாயு மூலைனும், அதே மாதிரி வடக்கு மற்றும் கிழக்கு பகுதி இணையும் பகுதியை ஈசானிய மூலைனும், அடுத்ததாக தெற்கு மற்றும் கிழக்கு பகுதி இணையும் பகுதியை அக்னி மூலைனும், அடுத்ததாக தெற்கு மற்றும் மேற்கு பகுதி இணையும் பகுதியை குபேர மூலைன்னும் நான்கு பகுதியாக பிரிச்சுக்கலாம். இந்த நான்கு பகுதிக்கு சென்டராக இருக்கக்கூடிய மத்திய பகுதியை மத்தியஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி அமையக்கூடிய மனையை எப்படி தேர்வு செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி அமையக்கூடிய மனையை எப்படி தேர்வு செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு பகுதி எப்பவுமே வந்து சமமான பகுதியாக இருக்கிற மாதிரி இடத்த தேர்வு செய்யலாம். அல்லது மேற்கு மற்றும் தெற்கு பகுதி வந்து பார்த்திங்கன்னா சற்று உயரமான பகுதியாகவும், அதே மாதிரி வடக்கு மற்றும் கிழக்கு பகுதி சற்று தாழ்வான பகுதியாக இருக்கிற மனையை வந்து தேர்வு செய்யலாம். அதே மாதிரி இந்த வடக்கு மற்றும் கிழக்கு பகுதி எப்பவுமே சற்று உயரமாக இருக்கக்கூடாது. இந்த இரண்டு இடங்கள் எப்பவுமே சற்று பள்ளமாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிற இடத்த வாங்கினா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த குபேர மூலையில் பள்ளம், கிணறு போன்றவைகள் இல்லாத மாதிரி பார்த்து வாங்கணும். அடுத்ததாக இந்த ஈசானிய மூலையில் பள்ளம், கிணறு போன்றவை வந்து இருக்கலாம். அதே மாதிரி நம்ம வாங்கக்கூடிய மனையை பார்த்திங்கன்னா எப்பவுமே சதுரமாகவோ அல்லது செவ்வகமாகவோ இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கணும். வெட்டு விழுந்த பகுதிகளை எப்பவுமே தவிர்க்கிறது நல்லது. அதாவது கோர்ஸாக இருக்கிற மனையை வாங்குறது தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது தெருக்குத்து. தெருக்குத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த வடமேற்கு பகுதியில் மேற்கு பகுதி தெருக்குத்து வரலாம். அடுத்து வடகிழக்கு பகுதியில் வடக்கு சுவர் ஒட்டி தெருக்குத்து இருக்கிற மாதிரி வாங்கலாம். அதே மாதிரி வடகிழக்கு பகுதியில் இந்த கிழக்கு சுவர் ஒட்டியவாறு தெருக்குத்து இருக்கிறத வாங்கலாம். அதே மாதிரி இந்த தென்கிழக்கு பகுதியில் இந்த தெற்கு சுவர் ஒட்டியவாறு தெற்குத்து இருக்கிற இடத்த வந்து தேர்வு செய்யலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களை வாங்குறது அல்லது வீடு வாங்குறது சிறப்பாக அமையும். அடுத்ததாக எந்த எந்த இடங்களில் தெற்குத்து அமையக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் மேற்கு பகுதி இணையக்கூடிய இடத்துல இந்த வடக்கு சுவரை ஒட்டியவாறு தெற்குத்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த குபேர மூலையில் இரண்டு சுவரை ஒட்டியவாறும் தெற்குத்து இருக்கக்கூடாது. அடுத்ததாக இந்த தென்கிழக்கு பகுதியில் கிழக்கு சுவர் ஒட்டியவாறு தெற்குத்து இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி தெருக்குத்து இல்லாத இடங்களை பார்த்து வாங்கினா நல்லதாக அமையும். அடுத்ததாக நாம் வாங்கக்கூடிய மனையில் காம்பவுண்ட் எப்படி அமைக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம வாங்குகிற மனையில் இந்த தெற்கு மற்றும் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் சுவர் வந்து சற்று உயரமாகவும், வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சுவர் வந்து சற்று தாழ்வாகவும் அமைக்கிறது நல்லது. அல்லது நான்கு சுவருமே வந்து சமமாக அமைக்கிறது வந்து நல்லது. அடுத்ததாக மரங்கள் எங்கே அமைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மேற்கு மற்றும் தெற்கு பகுதியில் வந்து உயரமான மரங்களை அமைக்கலாம். வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் கிழக்கு பகுதியில் உயரம் குறைவாக வளரக்கூடிய செடிகளை வந்து அமைக்கலாம். அந்த பகுதியில் காற்று வீசும் திசையில் உயரமான மரங்களை வைத்தால் காற்றோட்டம் வந்து தடைப்படும்.
அடுத்ததாக தெற்கு பார்த்த மனையில் மெயின் கேட்டு எப்படி அமைக்கலாம்னு பார்க்கலாம். தெற்கு பார்த்த வீட்டுக்கு காம்பவுண்டோட மெயின் கேட் பார்த்தீங்கன்னா தெற்கு மற்றும் கிழக்கு பகுதி இணையும் இடத்துல ஒரு மெயின் கேட்டு அமைக்கலாம். அடுத்ததாக வீட்டோட மெயின் டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த இடத்துல ஒரு சின்ன கேட்டை வைக்கலாம். அடுத்ததாக தெற்கு பார்த்து அமையக்கூடிய மனையில் வீடு கட்டும்போது காலி இடங்களை எப்படி விடலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த தெற்கு மற்றும் மேற்கு பகுதியில் சற்று குறைவான இடமும், வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா சற்று இடம் வந்து அதிகமாக விடுறது நல்லது. அடுத்து வீட்டுக்கு சம்பு போர்வெல் எங்கே அமைக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம மனையில் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதி இணையும் இடத்துல, அதாவது ஈசானியத்தில் அமைக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஈசானிய பகுதியில் மேடாக இல்லாத இருக்கிற இடத்த பார்த்து வாங்குறது நல்லதாக இருக்கும். இது வரைக்கும் நாம் தெற்கு பார்த்த மனை மற்றும் மனையை சுற்றியுள்ள இடங்களுக்கான வாஸ்துவை பற்றி பார்த்தாச்சு. அடுத்து நாம் தெற்கு பார்த்த வீட்டின் உட்பகுதி எப்படி அமைக்கலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து அமையக்கூடிய வீட்டோட கிச்சன், அதாவது சமையலறை எங்கே அமைக்கலாம்னு பார்க்கலாம். சமையலறை எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு மற்றும் தெற்கு பகுதி இணையும் இடத்துல, அதாவது அக்னி மூலையில் அமைக்கிறது சிறப்பாக அமையும். அப்படி அக்னி மூலையில் அமைக்க முடியல அப்படின்னா வாயு மூலையில் அமைக்கிறது சிறப்பாக இருக்கும். எப்போவுமே அக்னி மூலையில் அமைக்கிறது வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அடுத்ததாக டைனிங். டைனிங்கை பொறுத்த வரைக்கும் அக்னி மூலையில் கிச்சன் அமைக்கும்போது மேற்கு சுவரை ஒட்டியோ அல்லது கிழக்கு சுவரை ஒட்டியோ வந்து டைனிங்கை வந்து அமைச்சிக்கலாம். அடுத்து வடமேற்கு பகுதியில் கிச்சனை போட்டிருக்கு அப்படின்னா அந்த அந்த கிச்சனை ஒட்டியவாறு கிழக்கு பகுதியில் ஒரு டைனிங்கை வந்து அமைச்சிக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது மெயின் பெட்ரூம். மெயின் பெட்ரூம் பார்த்திங்கன்னா இந்த குபேர மூலையில் அமைக்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த குபேர மூலையை ஒட்டியவாறு அட்டாச்சு டாய்லெட் பார்த்திங்கன்னா, அதாவது இந்த ரூமுக்கு வாயு மூலையில் டாய்லெட் அமைக்கிறது சிறப்பாக இருக்கும். குபேர மூலைக்கு அப்புறம் எந்தெந்த இடங்களில் பெட்ரூம் அமைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த குபேர மூலைக்கும் வாயு மூலைக்கும் இடையில இந்த மேற்கு சுவரை ஒட்டியவாறு ஒரு பெட்ரூம் அமைக்கலாம். அடுத்ததாக இந்த வாயு மூலையில் இன்னொரு பெட்ரூம் வேணும்னா இந்த இடங்களில் அமைக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எப்பவுமே இந்த குபேர மூலையில் தான் வந்து அமைக்கிறது நல்லது. அடுத்ததாக பெரியவங்களுக்கான பெட்ரூமை பார்த்திங்கன்னா இந்த வடக்கு மற்றும் கிழக்கு சுவரை ஒட்டியவாறு ஈசானியத்தில் அமைக்கலாம். அப்புறம் இந்த வடக்கு சுவரை ஒட்டியவாறு இன்னொரு பெட்ரூம் வந்து அமைச்சிக்கலாம். அடுத்து டாய்லெட் எங்கே அமைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த வாயு மூலையில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அடுத்ததாக இந்த மேற்கு சுவரை ஒட்டியவாறு இந்த இடத்துல வந்து இன்னொரு டாய்லெட்டை அமைச்சிக்கலாம். அடுத்து நாம் தெற்கு பார்த்த வீட்டிற்கான மாடிப்படி எங்கே அமைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த தெற்கு பகுதியில் அப்புறம் இந்த மேற்கு பகுதியில் வந்து மாடிப்படி அமைக்கிறது சிறப்பாக இருக்கும். மாடிப்படி பார்த்திங்கன்னா எப்பவுமே கிளாக் வைஸ் டைரக்ஷனில் வர மாதிரி பார்த்துக்கணும். அதே மாதிரி படிகளோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் வர்றது சிறப்பாக அமையும்.
அடுத்து தெற்கு பார்த்த வீட்டிற்கான பூஜை அறை எங்கே அமைக்கலாம்னு பார்க்கலாம். பூஜை அறை எப்பவுமே இந்த ஈசானிய பகுதியில் அமைக்கிறது சிறப்பாக அமையும். இந்த பூஜை அறையில் அமைக்கக்கூடிய செல்ஃப் மற்றும் சாமி படங்கள் பார்த்திங்கன்னா எப்பவுமே இந்த கிழக்கு திசையை நோக்கியவாறு இருக்கணும். சாமி கும்பிடும்போது நம்ம மேற்கு திசையை பார்த்து சாமி கும்பிட்ற மாதிரி அமைக்கணும். தெற்கு பார்த்த வீட்டிற்கான மெயின் டோர் எங்கே அமைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ரெண்டு டோர் வர்ற மாதிரி அமைக்கலாம். அதாவது மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி இருக்கிற மாதிரி அமைச்சாச்சு. அடுத்து இந்த வடகிழக்கு பகுதியில் இன்னொரு டோர் அமைக்கிறது சிறப்பாக அமையும். அல்லது இந்த வடகிழக்கு பகுதியில் டோர் அமைக்க முடியல அப்படின்னா இந்த இடத்த வந்து காலியாக விட்டுறது நல்லதாக அமையும். அதே மாதிரி விண்டோ பார்த்திங்கன்னா எப்பவுமே இந்த கிராஸ் வென்டிலேஷனில் அமைக்கிறது சிறப்பாக இருக்கும். அப்போ தான் காற்று உட்புகுந்து வெளியே போகும்போது நல்ல காற்றோட்டமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க Civil Sundar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.